நன்கொடையாக பெற்ற விவரங்கள் தற்போது வெளியாகியிருக்கின்றன. அரசியல் கட்சிகள் சீலிடப்பட்ட உரைகளில் சமர்ப்பித்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான புதிய தரவுகளை தேர்தல் ஆணையம் தமது இணையதளத்தில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டது. திமுக, அதிமுக கட்சிகள் எந்தெந்த நிறுவனங்களிடம் இருந்து எவ்வளவு தொகையை நன்கொடையாக பெற்றுள்ளன என்பது தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகி இருக்கிறது. எக்ஸ் பக்கத்தில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏப்ரல் பனிரெண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உச்சநீதிமன்ற இடைக்கால உத்தரவை அடுத்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரம் மூலம் பெறப்பட்ட நிதி தொடர்பான விவரங்களை சீலிட்ட உரையில் வழங்கின. அவை திறக்கப்படாமலேயே உச்சநீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட்டன. மார்ச் பதினைந்தாம் தேதி தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவை அடுத்து நீதிமன்ற பதிவுத்துறை அந்த ஆவணங்கள் மற்றும் அதன் டிஜிட்டல் பதிவுகளை எங்களிடம் வழங்கியது. அந்த ஆவணங்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய தரவுகளில் ஒரு கட்சிக்கு எந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி கிளையில் இருந்து எந்த தேதியில் தேர்தல் பத்திரம் நன்கொடையாக வழங்கப்பட்டது என்பன உள்ளிட்ட விவரங்கள் அடங்கியுள்ளன. திமுக சமர்ப்பித்துள்ள ஆவணங்களின்படி அந்த கட்சி தேர்தல் பத்திரம் மூலமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இதுவரை அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றுள்ளது. இதில் அதிகபட்சமாக ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் மார்டினுக்கு சொந்தமான ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் திமுகவுக்கு நன்கொடையாக வழங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. லாட்டரி சீட்டு சூதாட்டம் நடத்தும் ஃபியூச்சர் கேமிங்ஸ் என்கிற நிறுவனத்திடம் இருந்து ஐநூற்றி ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக திமுக பெற்றுள்ளது என்று அம்பலமாகி இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சூதாட்டங்களால் உயிர்கள் பறிப்போவதை தடுக்கும் நோக்கில் எம்ஜிஆர் ஆட்சியில் குலுக்கல் சீட்டும், அம்மா ஆட்சியில் லாட்டரி சீட்டும், எனது தலைமையிலான கழக ஆட்சியில் ஆன்லைன் சூதாட்டமும் தடை செய்யப்பட்டது. ஆனால் நிர்வாக திறனற்ற விடியா ஆட்சியில் ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் குறித்து பெயரளவில் மட்டும் நடவடிக்கைகள் எடுப்பது போல காட்டிவிட்டு வலுவில்லாத சட்டத்தை இயற்றி மறுபுறம் மக்களின் உயிரையே பணயம் வைக்கும் சூதாட்ட நிறுவனத்திடம் பணம் பெற்றிருப்பது வெட்கக்கேடானது. மக்களின் உழைப்பை சுரண்டி உயிரை குடிக்கும் பாவ பணத்தை பெற்றிருக்கும் திமுக கட்சியின் தலைவர் stalin உக்கு வரும் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் உரிய பாடம் புகட்டுவார்கள் என எடப்பாடி பழனிசாமி தமது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ளார். இதேபோல அதிமுகவுக்கு எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு நன்கொடை அளித்துள்ளன என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. தேர்தல் பத்திரம் மூலமாக ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி ரூபாயை நிதி பெற்றதாக தேர்தல் ஆணையத்திடம் அதிமுக தெரிவித்துள்ளது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்திடம் இருந்து மட்டும் ஐந்து கோடி ரூபாயை அதிமுக நன்கொடையாக பெற்றிருக்கிறது. அதிமுக அளித்துள்ள தரவுகளின்படி இந்த நன்கொடை ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மட்டும் பெறப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவிர பாஜக சமர்ப்பித்துள்ள ஆவணங்களின்படி மார்ச் மூன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஜூலை பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தேர்தல் பத்திரம் மூலமாக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றிருக்கிறது. அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது நிதியாண்டில் இரண்டாயிரம் கோடிக்கும் அதிகமான தொகையை பாஜக நன்கொடையாக பெற்றுள்ளது.
இதேபோல காங்கிரஸ் கட்சி மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை தேர்தல் பத்திரம் மூலமாக ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தி நான்கு கோடி ரூபாயை நன்கொடையாக பெற்றுள்ளது. அதிகபட்சமாக இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிதியாண்டில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை காங்கிரஸ் நன்கொடையாக பெற்றிருக்கிறது. யார் யார் எவ்வளவு நன்கொடைகள் அளித்துள்ளார்கள் என்கிற விவரம் பாஜகவும் காங்கிரசும் அளித்துள்ள ஆவணங்களில் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை.